Reflect Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வசந்த். இன்னைக்கு பிக் பாஸ் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக இன்னைக்கு பிரியா ரஞ்சித் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க அக்கா? நேற்று தான் மீட் பண்ணோம். நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், இந்த முறை வந்து வந்திருக்காங்க, உள்ள போன அடுத்த 24 மணி நேரத்துல ஒருத்தர் வெளியேற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது நம்ம நேத்து நீங்க சொன்னபடி சச்சனா அவங்களதான் வந்து வெளியே போயிருக்காங்க. ஸோ அது வந்து நிறைய பேர் இந்த சோசியல் மீடியால பார்க்கும்போது ரொம்ப அன்ஃபேர் எவிக்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு சின்ன குழந்தை கிடைச்சிருச்சுன்னா அந்த சின்ன குழந்தை மேலேயே நீங்க எல்லாத்தையும் போட்டு நீங்க எல்லாரும் சேஃப் சோன் ஆயிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க எனக்கு தெரிஞ்ச சச்சனா அவங்க வந்து இனிஷியல் ஸ்டேஜ்ல அவங்களே அந்த வாயை விட்டுருக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஆரம்பத்திலே சொன்னாங்க நான் கிளம்பிடுறேன், அது ஒரு ரீசனா எல்லாரும் பிடிச்சிக்கிட்டு அவங்களே போட்டு குத்து குத்துன்னு குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ஒரு எவிக்ஷன் பத்தி?
ஆக்சுவலா இந்த எவிக்ஷனுக்கு வந்து பிள்ளையார் சுழி போட்டதே வந்து சச்சனா தான். ஏன்னா அவங்க வந்து அந்த வார்த்தை விடலை அப்படின்னா மேபி ஜாக்லினை கூட அனுப்பியிருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா நேத்துல இருந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம், ஜாக்லின் வந்து அங்கங்க போய் பேசுறாங்க அண்ட் அவங்களுக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. ஸோ அதுவே வந்து அவங்களுக்கு ஏத்துக்க முடியாம இருந்தப்போ மேக்சிமம் பீப்புளோட மைண்ட்ல வந்து ஜாக்லின் தான் இருந்திருப்பாங்க. பட் இவங்க வாலண்டரா வந்து வார்த்தையை விட்டதுனால வந்து மேபி அவங்களுக்கு ஒரு கில்ட்டினஸ் இருந்திருக்கலாம். இருக்கும்போது பிக் பாஸ் நம்ம கிட்ட கேட்டதுனால நம்ம இதை சொல்லணும், அப்ப நம்ம ஒரு ரீசனா போயிட்டோம் இல்லையா, சரி அப்ப யாருக்கும் தொந்தரவு இல்லாம நம்ம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அவங்க சொல்லியிருக்காங்க. பட் அது இவங்களுக்கு எப்படி கன்வே ஆயிருக்குன்னா வேற மாதிரி, இந்த வாய்ப்பு வந்து கிடைக்காதவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, உங்களுக்கு கிடைச்சி இவ்வளவு தூரம் வந்து நீங்க அதை மிஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னும் போது அது வந்து இன்னுமே வந்து சச்சனா சைடு வந்து கொஞ்சம் அப்படியே நெகட்டிவா போயிடுச்சு. ஆனா அந்த பொண்ணு மனசறிஞ்சு நம்மளாலதானே இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு கில்ட்டினஸ்லதான் அந்த பொண்ணு நான் வேணா போய்க்கிறேன், அப்படி போற சுச்சுவேஷன் வந்தா நான் வேணா போய்க்கிறேன், அதுல ஒரு வார்த்தையை மீன் பண்ணிருப்பா அந்த பொண்ணு. சப்போஸ் அந்த பாய்ஸ் கேட்ட அந்த என்ன சொல்றது துருப்பு சீட்டு வந்து இந்த வாரமா இருந்துட்டா அப்ப மேல் யாருமே வந்து நாமினேட் ஆயிருக்கோம் ஆமா ஆக மாட்டாங்க. ஸோ அப்படி ஆகாத பட்சத்துல பெண்கள்ல இருந்து யாராவது ஒருத்தர் போனோம்னா அது நானா இருந்துட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க. ஆனா அதை யாருமே நோட்டீஸ் பண்ண மாதிரி தெரியல. அவங்க போறேன்னு சொல்லிட்டாங்க, போறேன்னு சொல்லிட்டாங்க, போறேன்னு சொல்லிட்டாங்க, இதை மட்டுமே தான் சொல்லிட்டு இருந்தாங்க தவிர்த்து அவங்க எதை மீன் பண்ணி சொன்னாங்கன்றதை யாருமே புரிஞ்சுக்கல. ஸோ அதனால வந்து இது ரொம்பவே அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஏன்னா அந்த பொண்ணு எவ்வளவு கனவுகளோட வந்தது அப்படிங்கிறது அந்த டிராஃபியை போட்டு உடைக்கும் போது எனக்கு தெரிஞ்சது. அந்த டிராஃபியை அதை விடுறது மனசே வரல. அப்படி அப்படி தூக்கி போட்டு உடைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஆனா அவங்க நிறைய பேர் சொல்றது, ரஞ்சித் சார் கூட ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு, லைக் அந்த பொண்ணு வெளியே போச்சு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, ஆனா எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி. நான் எப்படி பார்த்தா அவங்களுக்கு தான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வெளியே இருக்கு, அவங்க தான் அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து வந்திருக்காங்க. சச்சனா பொறுத்த வரைக்கும் அவங்க இப்பதான் தன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸவே வந்து ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் தன்னோட செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்றதுக்காக உள்ள வந்திருக்காங்க. மேபி எனக்கு அந்த ஒரு பாயிண்ட்டுமே சரியா ஒரு அன்ஃபேரா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
ஆமா, தான்.
உங்களுக்கு என்ன தோணுச்சு?
நீங்க சொல்ற அந்த பாயிண்ட் கரெக்ட் தான். ஏன்னா அந்த பொண்ணு இது வந்து மகாராஜான்றது இரண்டாவது படம் தான் அந்த பொண்ணுக்கு. தொடர்ந்து ஒரு 4-5 படம் பண்ணிட்டு இங்க வரல. அப்படி பார்த்தா இதுலயும் கம்பேர் பண்ணி பார்த்தா அந்த பொண்ணை விட எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட் தான். எல்லாருமே 10-15 வருஷம் 20 வருஷமா வந்து இருக்கிறவங்க தான் இண்டஸ்ட்ரியில. ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போதுமே இந்த பொண்ணு வந்து இப்பதான் ஃபீல்டுக்கே வந்திருக்காங்க. ஸோ உடனே அனுப்பிச்சது வந்து ரொம்பவே வந்து சேடான ஒரு விஷயம் தான், கஷ்டமா தான் இருக்கு. ஏத்துக்க முடியல, நம்மளாலே ஏத்துக்க முடியல. அவங்க வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க கண்டிப்பா. அது ஏஜ் ஒரு வகையில பார்த்தாலும் இன்னொரு வகையில வந்து அந்த பொண்ணு நல்லா மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்த வந்து ரூல்ஸ் புக் இல்ல வீட்டுல ரூல்ஸ் புக்கை வந்து போட அப்படிங்கிறது முதற்கொண்டு அந்த பொண்ணு ஓப்பன் அப் ஆகி நல்லா பேசினாங்க. இன்னைக்கு நல்ல கேம் வருது அப்படின்னு நினைக்கும் போது வெளியில போயிட்டாங்கன்னு போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மேபி அவங்க ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியா உள்ள வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சாரும் சொன்னாரு, தீபக் அண்ணாவும் சொன்னாங்க ஒயிட் கார்டுல வந்தா நல்லா இருக்கும். ஆனா அவங்க ஒயிட் கார்டுல வந்தா நல்லா இருக்கும்னு சொல்றதுக்கு பதிலா அந்த பொண்ணை நாமினேட் பண்ணாமயே இருந்திருக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே நாமினேட் பண்ணாங்க அந்த பொண்ணை. ஏன் நாமினேட் பண்ணிட்டு அந்த வார்த்தையை சொல்றீங்க? இருபத்துல ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போகுது, அது இந்த பொண்ணு தான் நீங்க டிசைட் பண்ணி சொல்லிட்டீங்க. போகும்போது மனசு தாங்கல, ஏதாவது ஒரு வழி இருக்கா பாருங்க பிக் பாஸ் அப்படின்றாரு ரவீந்தர் வந்து. தீபக் வந்து நீ வேர்ல்ட் கார்டுல வாடா அப்படிங்கிறாரு கட்டி பிடிச்சி. அப்ப எதுக்காக அந்த பொண்ணை நீங்க நாமினேட் பண்ணல கொஸ்டினா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரவீந்தர் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு அந்த கார்டன் ஏரியால பேசும்போது, என் பக்கம் தான் எல்லாம் திரும்பிட்டு இருந்தது, நான் வச்ச அந்த வேலிட் 3 பாயிண்டாலதான் வந்து இது சாச்சனா பக்கமா திரும்பிச்சு, நான் ஜஸ்ட் மிஸ் தான், 2 ஓட்டுல ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாரு. ஸோ ரவீந்திரோட ஸ்மார்ட் பிளே வந்து இங்க நம்மளுக்கு, அதாவது ரெண்டாவது நாளும் நம்ம கண்பாட நம்மளுக்கு அது தெரியுது.
ஸோ பிசிக்கல் டாஸ்க்னா தான் அவருக்கு கொஞ்சம் கஷ்டம். இந்த மென்டலி பிரெயினை யூஸ் பண்ணி விளையாடுறது அப்படிங்கிறதெல்லாம் சூப்பரா பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த ஒரு கேம் பிளே உள்ள. ஆனா இன்னைக்கு ஜாக்லினோட ஆட்டிடியூட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஜாக்லின் ஒரே புலம்பிட்டே இருக்காங்க, எங்க யார் கிடைச்சாலும் புலம்புறாங்க. பட் அவங்க சைடு ஒரு பக்கம் நியாயம் இருக்க மாதிரிதான் தோணுது. என்னோட பர்மிஷன் இல்லாம என்ன நீ இங்கதான் இருக்கணும்னு சொன்னா எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அண்ட் இந்த சைட்ல இப்படி பார்த்தா உங்களுக்கு ஆல்ரெடி பிரிச்சாசனம் அப்படிங்கிறாங்க இந்த சைட்ல. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வீட்ல அங்க என்ன ரூல்ஸோ அதை தான் நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ அது வந்து உங்க சைட்ல வந்து கேர்ள்ஸ் வந்து பிரிச்சுட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப அதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுக்கப்புறம் இந்த கேமை எப்படி பிளே பண்ணணுமோ, நாம நான் குத்தமா, நான் சொல்றது குத்தமா, நான் பண்றது குத்தமா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லார்கிட்டயுமே ஒப்பீனியனை பேசுறது, கேட்கறது. அந்த ஜாக்லினுமே வந்து கொஞ்சம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது கொஞ்சம் இரிட்டேட் பண்ற மாதிரி தான் இருந்தது. நான் லைவ்ல கொஞ்சம் பார்த்தேன். பார்க்கும்போது அங்கங்க வந்து திருப்பி திருப்பி சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இருந்த ஒரே ஆப்ஷன் அதுதான், நான் வந்து அவளை சொல்லலைன்னா நான் வந்து இந்த வீட்டுல இருந்திருக்க முடியாது, அதனாலதான் நான் வந்து அவளை நாமினேட் பண்ணி அனுப்பிச்சேன். மற்றபடி அவ மேல எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அவ இந்த வீட்டை விட்டு வெளில போறேன்னு சொல்லும்போது கூட நான் வந்து அவளை நினைச்சேன். என்ன ஒரு சில காரணத்துக்காக நிறைய பேர் நாமினேட் பண்ணதுனால நான் வந்து அவளை நாமினேட் பண்ண முடியா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியே சொன்னாங்க. அண்ட் ஒரு சில பேரோட காரணம் என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னாங்க. அவங்க யாரை மென்ஷன் பண்ணி சொன்னாங்கன்னா சுனிதாவை. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா உனக்கு மிட் நைட் டாஸ்க் கொடுத்தாலும் நீ முடிச்சுட்டு தான் இருக்கணும்.
ஸோ மார்னிங் வேக்கப் ஆனா நைட்டு ஒரு 3 o'clock task தராங்கன்னா நீ அந்த 3 o'clock வரைக்கும் முடிச்சுட்டு தான் இருக்கணும். இந்த ரூல்ஸ் எல்லாம் படிச்சுதான் அவங்க அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணி வராங்க. அப்படி வரும் பட்சத்துல அவங்க ஏன் வந்து ஜாக்லின் ரொம்ப லேட்டா லாஸ்டா தான் வந்தா, அவ வந்து எல்லாரோட அந்த பீஸை கெடுத்துட்டா, கெடுத்து அவ வந்து தூங்க விடாம செஞ்சுட்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த நாமினேட் பண்ணாங்க. அதனால நான் வந்து ஜாக்லினை வந்து நாமினேட் பண்றேன் அந்த 24 hours போது. அதுவுமே வந்து ஏற்றுக்கப்படுற மாதிரி இல்லை. எல்லார மாதிரியும் தான் அந்த பொண்ணு வருது, கடைசியா வருது. அது வேற என்ன பண்ண முடியும்? வந்த உடனே தான் அது என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்க முடியும். வந்த உடனே ஒரு ஷாக் கொடுத்தா அதை யாராலுமே ஏத்துக்க முடியாது இல்லையா? ஜாக்லின் பேசுற விதமும் வாய்ஸும் அப்படிதான் இருக்கும். அது ரவுடி மாதிரி தான் பேசுவாங்க அவங்க எப்பயுமே. நம்ம ஷோஸ்லயே பார்த்துருக்கோம், கேட்டுவையிலேயே. மேபி அது வந்து சுனிதாக்கு ஹர்ட்டிங்கா இருந்ததுன்னா அவங்க அது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் சொல்லி புலம்பிட்டே இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல வந்து ஜாக்லின் டஃப் காம்படிட்டரா இருக்காங்களா இல்ல புலம்பல் காம்படிட்டரா இருக்காங்களான்றது தெரியல.
<laughs> ஓகே.
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆனா ஜாக்லின், நீங்க சொன்ன மாதிரி ஜாக்லினோட ஆட்டிடியூடே அப்படிதான் இருக்கும். நம்ம நிறைய ஷோஸ்ல எல்லாம் பார்த்திருக்கோம். அவங்க அதெல்லாமே வந்து கொஞ்சம் ரசிக்கும்படியா இருக்கும். அவங்க நீங்க சொல்ற மாதிரி அந்த கோபமா சில விஷயங்கள் பாடி லாங்குவேஜ்ல பேசுறதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ஆனா இது அப்படியே நம்ம பிக் பாஸ் வீட்டுல பார்க்கும்போது கொஞ்சம் ஓவரா போறாங்களோ என்ன கொஞ்சம் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஃபீல் இருந்துச்சு.
ஆமா.
ஏன்னா நிறைய பேர் அந்த நாமினேஷன்ல சொன்ன ரீசனுமே அதான், எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் எரிஞ்சு விழறாங்க அவங்க, டக்கு டக்குன்னு கோவப்பட்டு ஏதோ பேசுறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த கேப்டன் டாஸ்க்ல கூட லைக் அர்ணவ் கிட்ட வந்து இப்படி ஆட்டி ஆட்டுற, அதை பண்ற, இதை பண்ற, ஓவரா ரியாக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு.
கேர்ள்ஸ் அதான் ஓவர் ரியாக்டிங் மாதிரி தான் இருந்தது.
லைக்
எல்லா கேர்ள்ஸுமே வந்து ஓகேன்னு போகும்போது இவங்க மட்டும் தனியா போயிட்டு கேக்குற மாதிரியே இருந்தது. நீங்க வந்து நிக்க மட்டும் தான் செய்யணும், இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் பண்ணக்கூடாது, அது மாதிரி பண்ணாதீங்க ப்ரோ அப்படின்னு. மேபி அது ஒரு வேளை அவங்க அது அந்த ரூல்ஸை படிச்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சுதான் பண்றாங்களா, இல்ல இவர் மேல தப்பு இருக்கா, அர்ணவ் மேல தப்பு இருக்கா, இல்ல அவங்க அப்படி பண்றாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா அர்ணவ் கிட்ட மட்டும் அவங்க அதை பண்ணல. இன்னும் யாரோ ஒருத்தர் அதுக்கு முன்னால நின்னாங்க, அவங்க கிட்டயுமே அவங்க ஜாக்லின் வந்து அவங்களால வந்து ஒரு விஷயத்த சொல்லும் போது அக்செப்ட் பண்ணிக்க முடியல. மேபி வரக்கூடிய கேம்லயுமே வந்து அவங்க இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வந்து நம்ம ரசிக்கும்படியா இருக்கிற ஜாக்லின் வந்து வெறுக்கும் கூடியும் அந்த மாதிரி போயிடுவாங்க, வெறுக்கிற மாதிரி ஆயிடும். பாப்போம், அவங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா பொழைச்சிக்கலாம், இல்லைன்னா வந்து இந்த வாரம் வேற நாமினேட் வந்துட்டாங்க, மேபி மக்கள் கையில தான் இருக்கு.
இதோட நாமினேஷன் பத்தி பேசிடலாம். ஸோ ஜாக்லின், அருண், ரவீந்தர் சார், முத்தண்ணா, இவங்க எல்லாரையுமே வந்து நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா லைக் ஏன்னா பிக் பாஸ் சொன்னது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ இதுல எந்தெந்த ரூல்ஸ் எல்லாம் அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறத நான் ஃபைனலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு புக்கா தரேன் அப்படின்றாரு. இதுல எனக்கு தெரிஞ்சு பாதி இது ஃபைனலைஸ் ஆகி வந்துச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அந்த கேர்ள்ஸ் கேங்கெல்லாம் நெஞ்ச பிடிச்சிட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு டஃப்பான ஒரு ரூல்ஸா பசங்க போட்டிருக்காங்க. ஆனா இன்னொரு சைடு லைக் கேர்ள்ஸ் கேங்ல போட்ட ரூல்ஸை பத்தி பேசும்போது லைக் அதுல பெருசா இவங்க போட்ட அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரூல்ஸே அங்க கிடையாது.
மேபி அந்த பாத்ரூம் கிளீனிங்க்கெல்லாம் அவங்கள போட்டிருக்கலாம். இந்த லிவிங் ரூம் கிளீனிங்க்கெல்லாம் அவங்க போட்டிருக்கலாம். அவங்க எதை பத்தியும் யோசிக்காம சிம்பிளா முடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் இவங்களோட ரூல்ஸ் எல்லாம் பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஹெவியாவே கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தது.
ஆக்சுவலா கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னுமே கிளவர் மைண்ட் இல்ல, ஒரு ஒற்றுமை இல்ல.
ம்.
நான் சொன்ன மாதிரி ஒற்றுமை கிடையாது.
ம்.
பாய்ஸ் கிட்ட அப்படி கிடையாது. பாய்ஸ் வந்து அதாவது நான் சொன்னேன் இல்லையா, ரவீந்தர் வந்து எம்டியா இருக்காரு, கீழே மேனேஜரா தீபக் இருக்காரு, இவங்களுக்கு கீழே தான் மத்த பாய்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஓகே அவங்க சொல்றாங்க நம்ம கேட்டுப்போம், ஓகே பெஸ்ட் தான், ஓகே சூப்பர். இவங்களுக்கு என்னன்னா இவங்க வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால எந்த கேர்ள்ஸ் வேலை செஞ்சாலும் இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதனால வந்து யாருமே எதுவுமே கேட்கல, ஓகே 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 சொல்லிட்டாங்க. பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஆப்போசிட்டா ஜாக்லின் வந்து எல்லாரோட இதுக்குமே ஆப்போசிட்டா நிக்கிறாங்க. அண்ட் இவங்க எல்லாருமே போட்ட ரூல்ஸ் வந்து ரொம்பவே மொக்கையா இருந்தது, ரொம்ப ரொம்ப மொக்கையா இருந்தது. கன்ஃபெஷன் ரூம்க்கு வந்துட்டு போனோம்னா நாங்க எங்களுக்கு ஒரு வாரம் ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னா சரி கொடுக்குறேன்ட்டு போயிட்டு கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
இதெல்லாம் ஒரு ரூல்ஸே கிடையாது. அண்ட் அவங்க சொன்ன ரூல்ஸ் எல்லாமே வந்து பிக் பாஸ் வந்து உள்ளே கூப்பிட்டு சொல்றாரு, கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு சொல்றாரு, நான் கூப்பிடும் போது வராங்க அப்படின்னா உங்க ரூல்ஸ் வந்து அப்போ வந்து செல்லுபடி ஆகாது. அவங்களா கன்ஃபெஷன் ரூம் வரணும்னு கேட்கும் போது வேணா உங்க ரூல்ஸ் நீங்க வச்சுக்கலாம்னு போது மேக்சிமம் பிக் பாஸ் தான் அவங்கள கூப்பிடுவாரு. இவங்களா போகணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மெடிக்கல் செக்அப்க்கு போவாங்க, சப்போஸ் ஒரு எமர்ஜென்சிக்கு தான் வந்து அவர் கேட்பாங்க.
ம்.
மத்த கேமராஸ் இருக்கு, டவுட் அங்க கேட்டுப்பாங்க, இப்படி போயிடும் இல்லையா? சோ அதனால வந்து கேர்ள்ஸ் சைடு வந்து இன்னுமே வந்து ரூல்ஸ் ஸ்ட்ராங்கா வச்சிருந்திருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி பாத்ரூம் கிளீனிங்கா இருக்கட்டும், அந்த சைடு கார்டன் கிளீனிங்கா இருக்கட்டும், பாத்ரூம் ஒட்டி இருக்கிற கார்டன் கிளீனிங் கிட்டத்தட்ட அந்த வெளியில வரைக்குமே அந்த கோடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சு இந்த சைடு பாய்ஸும் இந்த சைடு கேர்ள்ஸும் வச்சுக்கிட்டு இந்த சைடு கார்டன் ஏரியாலாம் நீங்க கிளீன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் வச்சிருந்துருக்கலாம். அதை ஏன் இவங்க பண்ண தெரியல. ஆனா ஓப்பனா சொன்னோம்னா பெட்டுக்காகவும் ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்காகவும் வந்து இந்த 106 நாளை வந்து அவங்க அப்படியே தானம் பண்ணிட்டாங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ஆமா.
ஏன்னா அந்த சைட்ல இருக்க ஆப்ஷன்ஸை பார்க்கவே இல்லை அவங்க. அந்த சைட்ல கிச்சன் இருக்கு, அந்த சைட்ல கன்ஃபெஷன் ரூம், சாரி இது ஸ்டோர் ரூம் இருக்கு, அந்த சைட்ல வந்து நம்மளுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் திங்ஸ் வைக்கிற இது எல்லாமே இருக்கு, சமையல் அறை எல்லாமே இருக்கு.
ஸ்டோர் ரூம்.
நம்மளுக்கு எமர்ஜென்சிக்கு போய் இப்ப தண்ணி குடிக்கணும்னா கூட நீ இன்னொருத்தரை கேட்கணுமே.
ம்.
அட்லீஸ்ட் அந்த ரூலை வந்து பிக் பாஸ் பிரேக் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். தண்ணி குடிக்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எந்த நேரத்துல யாருக்கு எவ்வளவு தாகம் எடுக்கும் தெரியாது. இவங்க கொடுக்குற டாஸ்க் பண்ணிட்டு தான் போய் தண்ணி குடிக்கணும்னா தண்ணியே தாகத்துக்காக தான் போடுறாங்க. அந்த டைம் நீ டாஸ்க் வச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? தாகத்தை பார்ப்பாங்களா டாஸ்கை பார்ப்பாங்களா? டாஸ்க் பண்ணி இன்னும் தாகம் தான் அதிகமாகும். அதனால அந்த ரூல்ஸை வந்து கம்பல்சரி அவர் வந்து ஏத்துக்க மாட்டாரு. அவரே சொல்லிட்டாரு, ரூல்ஸ் புக்ல எங்களுக்கு எது இதுவா இருக்கோ அதை போட்டு நாங்க புக் அனுப்புறோம், நீங்க வச்சுக்கோங்க அப்படின்ட்டாரு. ஸோ அதனால ரூல்ஸ் புக் வந்தாதான் வந்து கேர்ள்ஸ்க்கு ஒரு பெரிய ஷாக்கே இருக்கு. பாய்ஸுக்கு என்னென்ன அதுல கட் பண்ணி அனுப்புறாங்கன்றது தெரியல. மேபி எல்லாமே வந்து கேர்ள்ஸே பண்றதுக்கு பாய்ஸ் எதுக்குன்ற மாதிரி ஒரு கேள்வியோட கூட புக் வரலாம், அதுக்கான வாய்ப்பும் இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, அர்ணவ் கிட்ட விஜய் சேதுபதி அண்ணா நேற்று சொல்லிதான் சார், அது என்ன பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிற மாதிரி, அது என்ன ஆம்பளை பொம்பளை அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
சோ இது முழுக்க முழுக்க பெண்களை வந்து இவங்க இது பண்றதுனால கண்டிப்பா இந்த சாட்டர்டே இதை பத்தி வந்து விஜய் சேதுபதி அண்ணா பேசுவாரு.
ம். கண்டிப்பா. மேபி லைக் இது நாளைக்கு தான் தெரிய வரும் கேர்ள்ஸுக்கே என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமே இந்த கேம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பசங்க சைட்ல இருந்து டிஃபிகல்ட்டா டாஸ்க் கொடுக்கும்போது லைக் இன்னும் கொஞ்சம் பெரிய பிரச்சனை, பெரிய சண்டைகள் எல்லாம் நம்ம வீட்டுல பார்த்து நமக்கு அதுக்கப்புறம் தான் ப்ராப்பரான ஒரு கண்டென்ட்டே ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு 4-5 நாள் கழிச்சு. ஆனா அந்த லைவ்ல பார்க்கும் பொழுது ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம்.
என்னன்னா, எல்லாரும் இயல்பை தாண்டி நான் கண்டென்ட் கொடுக்க தான் வந்திருக்கேன், நான் கண்டென்ட் கொடுக்காம சும்மா சம்பளம் வாங்க மாட்டேன் அப்படின்றாங்க ஜாக்லின்லாம் வந்து.
ம். ம்.
கண்டென்ட் நீங்க கொடுக்க வேணாம், நீங்க உள்ள இருக்கிறதே எங்க கண்டென்ட் தான், அங்க நீங்க இயல்பாவே இருங்க அப்படிங்கிறோம்.
ம். ம்.
நாங்க இயல்பாவே இருங்க, கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி நீங்க கொடுக்காதீங்க, அது ரொம்ப ஃபேக்கா இருக்குன்ற.
ம். ம்.
இந்த சைட்ல பாத்தீங்கன்னா யாருமே வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க பாய்ஸ் வந்து.
ம்.
இப்ப ஜாக்லினாவது எதிர்த்து பேசுறாங்க கேர்ள்ஸ் கிட்ட, இங்க பாய்ஸ் டீம்ல அது நடக்கவே இல்லை.
ம்.
இத பத்தி வந்து அவங்க நேம் எனக்கு தெரியல, இப்ப கேப்டனா கூட ஆனாங்க, அவங்க பேரு எனக்கு வாயில வர மாட்டேங்குது.
தர்ஷிகா. தர்ஷிகா.
தர்ஷிகா, தர்ஷிகா வந்து கார்டன் ஏரியால வந்து பவித்ரா கிட்ட இதை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு, ஆனா இங்க அது இல்ல.
ம்.
ரூல்ஸ் பேசும்போதும் எல்லாம் பண்ணும்போதும் அவங்க கிட்ட இருக்கு, அவங்களோட சண்டையே இருக்கலாம், மேபி பவித்ரா சொல்றாங்க சண்டை கூட இருக்கலாம், ஆனா அது வெளியில தெரியல, இங்க ஓப்பனா தெரியுது அப்படிங்கிறாங்க.
ம்.
அது எதனால அப்படின்னா, இந்த கேர்ள்ஸ் மேக்சிமம் வந்து இப்ப ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. இப்ப 4-5 பேருக்கு ஒரு பயமே வந்துச்சு, நம்ம உணர்ச்சி வசப்பட்டு இந்த ரூல்ஸுக்கு ஒத்துக்கிட்டோமோ அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் பேர் பவித்ரா உட்பட சில பேர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலை வந்து போயிட்டு இருக்கு. இதை கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட்னு பேசுறாங்க, அது எதனாலன்னு தெரியல எனக்கு.
<laughs> ஓகே.
நம்ம தான் வெளியில அவங்கள வச்சு கண்டென்ட் பண்ணோம், ஆனா அவங்களே கண்டென்ட் பண்ணிக்கிறாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு கண்டென்ட் கொடுத்தாதான் உள்ள ஒரு 100 நாள்ல இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் லைக் அவங்களும் அதை பத்தியே திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுல ஒரு பக்கம் தனியா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காரு அழுது அழுது. நீங்க அதை பாத்தீங்களா வசந்த்?
அது கூட நான் நிறைய விளையாட்டா மீம்ஸ் எல்லாம் பார்த்தேன்.
ஆமா, அந்த மீம்ஸ் வச்சு நான் சொல்லணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
உனக்கு இது
அது எந்த பிஆருக்கு எவ்வளவு கொடுத்துட்டு வந்தாருன்னு தெரியல.
உனக்கு வாழ்க்கையில பிரச்சனை வந்தப்ப கூட இவ்வளவு அழுகலையாடா, உனக்கு வாழ்க்கையில பிரச்சனை வந்தப்ப கூட இவ்வளவு அழுகலையாடா, ஆனா இந்த விஷயத்துக்கு போய் இவ்வளவு அழுகுறியே அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தது.
இல்ல புரியவே இல்ல. அன்ஷிதா வந்து கேக்குறாங்க என்ன அப்படின்னா இது கேம் அப்படிங்கிறாங்க அன்ஷிதா.
ம்.
இல்ல அவளை அனுப்பிக்க கூடாது, அவளை வந்து பாயிண்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க.
ம். ஓகே.
அப்போ முடிவு எடுக்கிறாங்கல்ல, பேர் நாமினேட் பண்றாங்களா, அவங்க கிட்ட நீங்க ஏன் கேட்கல?
ம். ம்.
இந்த ஒரு ரீசனை வச்சு ஏன் பண்ணீங்க?
ம்.
இல்ல அந்த பொண்ணு வெளியில போச்சு, அதுக்கப்புறமாவது நீங்க கேட்கணும்ல. இவர் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு இவர் அன்ஷிதாவை நாமினேட் பண்ணது ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு எனக்கு.
ம்.
இவர் ஏதோ ஒரு கிரியேட் பண்றதுக்காக தான் பக்கா பிளானோட இந்த மாதிரி சொல்றாரு.
அவரு ஏன்னா
அன்ஷிதா மேல இவருக்கு பாசம்லாம் கிடையாது, லைவ்ல பிக் பாஸ் வேற ரொம்ப பாசம் இருக்க மாதிரி, நீங்க அவங்க மேல கேர் எடுத்துக்காம சொல்லுங்க அப்படிங்கிறாரு.
அதாவது நீங்க அவர் கார்டியனா இருந்து அவங்களை வெளில அனுப்பாம நீங்க கண்டஸ்டா வந்து ஓட் நாமினேட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அவர் வந்து இல்ல பிக் பாஸ், அவ வந்து அவ கேம் ஆடல, அவ யார்கிட்டயும் ஓட்டல, அதனால நான் வந்து இது பண்ணேன். ஆனா எபிசோட்ல வந்து இது மட்டும் தான் வந்து லைவ்ல வந்து வேற மாதிரி செஞ்சாரு பிக் பாஸ். நீங்க அவங்களுக்கு வந்து கார்டியனா இருக்க வேண்டாம், கண்டஸ்டன்டா நீங்க அவங்களை நாமினேட் பண்ணுங்க அப்படின்னாரு. சோ இவர் ஏதோ ஒரு பாயிண்ட்ல தான் வந்து இந்த மாதிரி பண்றாரு. சௌந்தர்யா கரெக்டா சொன்னாங்க, அன்ஷிதாவும் அர்ணவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்றது எனக்கு தெரியும். ஆனா ஏன் அவர் அன்ஷிதா பேரை சொன்னாரு, இதுதான் அவரோட ஸ்மார்ட் பிளேவா, இதுதான் ஒரு கேமா, இதை வச்சு ஒரு கேம் விளையாட போறாரா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொன்னாங்க. ஸோ அர்ணவ் ஒரு கேமை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அதுக்கு வெளியில வந்து டீம் செமையா வேலை செய்யறாங்க. அது எந்த டீம் தான் தெரியல, கூடிய விரைவில் தெரிய வரும்.
அர்ணவ் என்ன யோசிச்சிருப்பாரு அப்படின்னா, 100 நாள் இருந்தோம்னா நம்ம பொழப்பு சிரிப்பா சிரிச்சிடும், ஏற்கனவே காசிப்ஸ் பேசிட்டு இருக்காங்க, இவங்களை அனுப்பிச்சுடுறதா ஒரே வழி, இருந்தாலும் அப்படி கூட யோசிச்சிருக்கலாம் இல்லையா?
அப்படி யோசிச்சிருக்கலாம்.
ஏன்னா
ஆனா அன்ஷிதா வச்சு பிளே பண்றாரோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கலாம், யோசிக்கலாம். சம்மந்தமே இல்லாம சச்சனா கூட அவர் சரியா கூட பேசல சச்சனா கிட்ட. சச்சனாக்காக ஏன் அழுதாருன்னு தெரியல. அந்த
அவர் எவ்வளவு பெரிய நடிகரு
இருந்தது. ஆனா இவரு கஷ்டப்படுற அளவுக்கு அந்த பொண்ணு கூட அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு.
நமக்கு தான் அர்ணவ் பத்தி தெரியுமே, அவர் எவ்வளவு பெரிய ஒரு ஆக்டர், நல்லா நடிக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு பெர்ஃபார்மன்ஸை போட்டு விட்டாரு. எமோஷனலா நம்ம ஆடியன்ஸ் பக்கம் போய் ஒரு ரீச்சை கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுனால. இன்னொன்னு அந்த லவ் ஸ்டோரி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிக்குது. இவரு அன்சிதா காஃபியா, காஃபி அவங்க குடிப்பாங்க, எச்சப்பட்ட காஃபியா இருந்தா கூட அவங்க குடிப்பாங்க அப்படின்ற மாதிரி அன்சிதா பத்தி நிறைய விஷயங்கள் இவரு தெரிஞ்சு வச்சிருக்காரு. எப்படி இவருக்கு இவ்வளவு புரிதல் வந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்பதான் நம்ம ஆடியன்ஸ்க்கெல்லாம் டவுட் வர ஆரம்பிச்சிருக்கு. போக போக அந்த டவுட் எல்லாம் கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேன் பெர்ஃபெக்டா. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விரைவில் வந்து அவர் சொல்லுவார் பாரு, அன்ஷிதாக்கு ரச சாதம் தான் பிடிக்கும் அப்படின்னு பாரு. சமைக்கக்கூடிய வாரங்கள்ல வந்து அன்ஷிதாக்கு தனியா ரசம் எடுத்து வச்சிருந்தா அவருக்கு ரசம் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு.
கேரிங் கொஞ்சம் அப்பப்போ இந்த வெளியே வந்துட்டு போகுது. அவரும் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ஆமா. ஆனா தம்பி டே 2 டே 1 ஐ மீன் கேம் ஸ்டார்ட் ஆகி டே 1 இனிமேல் தான் பாப்பேன் இந்த அர்ணவோட ஆட்டத்தை.
<laughs> ஓகே, அது எப்படி இருக்குன்னா பாப்போம். வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நானும், இன்ட்ரெஸ்டிங்கா என்ன இருக்க போகுது அப்படின்னு. வெளியிருந்து இன்னும் நிறைய கண்டென்ட் எல்லாம் வரும், அதுக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இந்த வீக் கேப்டன் தர்ஷிகா கொஞ்சம் அழகா அந்த கேமை பிளே பண்ணி கேப்டன் ஆயிட்டாங்க. அவங்க லைக் அவங்க பார்க்கும்போது அவங்க தெளிவா இருந்தாங்க. நீங்க சொன்ன மாதிரி இந்த கார்டன் ஏரியால பேசும்போது கூட அவங்க போட்ட அந்த ஒரு ரூல்ஸ்ல உங்களுக்கு உடன்பாடு இல்லை, லைக் கேர்ள்ஸ் டீம்ல கொஞ்சம் யுனைடெடா இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க லைக் வந்த ஒரு நாள்லயே அந்த வீட்டுல என்ன மாதிரி பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு, ஸோ பசங்க எவ்வளவு யுனைடெடா இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அழகா அனலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. மேபி இந்த வீக் அவங்க கேப்டன் ஆயிருக்கிறதுனால சில சேஞ்சஸ் கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா? மேபி லைக் அந்த பசங்க போட்ட ரூல்ஸ் எல்லாம் வந்து லைக் கேப்டன் வந்து ஏதாவது ஒன்று பண்ணலாம், அதை வந்து மாத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பவர் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மேபி இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
மேபி இருக்கு. நீ சொன்ன மாதிரி பார்த்தேன்னா அந்த மாதிரி ஒரு பவர் கேர்ள்ஸ் கிட்ட வருது அப்படின்னா கேர்ள்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. நெக்ஸ்ட் வீக்கும் நம்மள யாராவது ஒருத்தர் வின் பண்ணா இவங்களோட ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம போடுற ரூல்ஸ் தான் அவங்க கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கேம் சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு தான் வந்து ரூல்ஸ் புக் வருது அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து கேப்டன் சொல்றபடிதான் நீங்க எல்லாருமே கேட்கணும்ன்ற பழைய மாதிரி பழைய சீசன்ஸ்ல சொல்ற மாதிரி சொன்னாரு அப்படின்னா நிறைய மாற்றங்கள் இருக்கு. கேர்ள்ஸுக்குமே ஒரு பவர் கொடுத்த மாதிரி ஆயிடும். ஓகே, அவங்களுமே வந்து கொஞ்சம் புஷ்அப் ஆன மாதிரி ஜாலியான மாதிரி அவங்களுமே நெக்ஸ்ட் வீக்கும் நம்மள யாராவது ஒருத்தர் கேப்டன் ஆயிட்டு நம்ம இதை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஸோ சுறுசுறுப்பா இருப்பாங்க, அவங்களுக்குள்ள சண்டைகள் இல்லாம ஒண்ணு சேர்ந்து இன்னுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க விளையாடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. வரக்கூடிய வாரங்களை தான் பார்க்கணும். அண்ட் தர்ஷிகாவுமே வந்து நாமினேட் பண்ணும்போது ரவீந்திரனை வந்து சொல்லி ஒரு பாயிண்ட சொல்லி நாமினேட் பண்ணாங்க ரவீந்திரன் சார. என்னன்னா அவர் சரியான ஸ்மார்ட் பிளே பண்ணாரு, பயங்கரமா பிரெயின் வாஷ் பண்ணாரு. நான் மார்னிங் வந்து நான் இதை நினைச்சிட்டு லைவ் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அவரை சுத்தி ஒரு கும்பல் உட்காந்துடுறாங்க, உட்கார வச்சிடுறாரு. ஒரு ஒருத்தரா வராங்க, என்னதான் பேசுறாரு என்னதான் பேசுறாருன்னு கேட்கறதுக்கு. ஸோ ஜாக்லின் உட்பட உட்காந்துதான் பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் ஜாக்லின் சொல்றாங்க, நான் சும்மா இருக்க வரல, நான் கண்டென்ட் கொடுக்க வந்திருக்கேன், சும்மா வந்து பெஞ்சு தேய்ச்சிட்டு என்னால சம்பளம் வாங்கிட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த இடத்துல வந்து இது எல்லாமே நோட்டீஸ் பண்ணிட்டு தர்ஷிதா கரெக்டா வந்து அதை நாமினேஷன்ல சொன்னாங்க, நீங்க பக்காவா வந்து பயங்கரமா பிரெயின் வாஷ் பண்றீங்க சார், அது நல்லா தெரியுது, நீங்க சரியான கேம் பிளேயரு, அதனால நீங்க என்ன வந்து டஃபா இருப்பீங்கன்றதுனால அவங்க நாமினேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து வேலிட் பாயிண்ட். நான் சொன்ன மாதிரி பிசிக்கலி இல்லைனாலும் மென்டலி எல்லாரையுமே வந்து அவரால் கண்ட்ரோல வச்சுக்க முடியும் அப்படிங்கறத வந்து அவர் அங்க பண்ணிட்டு இருக்காரு. அதை இவங்க கண்டுபிடிச்சிட்டு இவங்க சொல்றது வந்து நம்ம வெளியில இருந்து சொல்றது அவங்க உள்ள இருந்து சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
ஓகே, மேபி it's like Darshika இந்த வீக் கேப்டன் ஆனதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நல்ல ஒரு கேமை புரிஞ்சு வச்சிருக்கவங்க வந்து இந்த வீக்ல கேப்டன் ஆயிருக்காங்க. மேபி அவங்க அவங்களோட கேப்டன்சி மூலமா ஒரு நல்ல பேர் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புவோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அடுத்த வீக் கண்டிப்பா ஒரு எவிக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பிக் பாஸ்லயும் ஃபர்ஸ்ட் வீக் எவிக்ஷன் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி யூஸ், ஏன்னா ஒவ்வொரு பிக் பாஸ்லயும் ஃபர்ஸ்ட் வீக் எவிக்ஷன் கிடையாதுடா அப்படின்ற மாதிரி சொல்லி மழுப்பிடுவாங்க. இப்ப சச்சனாவை எலிமினேஷன் பண்ணாங்காட்டி
சீசன் 5 வரைக்கும் அதை வச்சிருந்தாங்க, அந்த மாதிரி வச்சிருந்தாங்க சீசன் 5 வரைக்கும். அதுக்கப்புறமா வரக்கூடிய பிக் பாஸ் சீசன் 6 7 எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் வீக் நாமினேஷன் இருந்தது, ஃபர்ஸ்ட் வீக் எலிமினேஷனுமே இருந்தது. எதனாலனா ஒரு வாரத்துல மிஸ் ஆனா அவங்களுக்கு வரக்கூடிய வாரங்களை டபுள் எவிக்ஷனுக்கு கொண்டு போயிடுது அப்படிங்கறதுனால வந்து ஃபர்ஸ்ட் வீக் வந்து நாமினேஷன் இருக்குதான். பட் இந்த 24 ஹவர்ஸ் நாமினேஷன் தான் வந்து இந்த சீசன்ல கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் இல்லாத சீசன்ல இந்த சீசன்ல கொண்டு வந்திருக்காங்க.
அதான்.
அண்ட் இந்த வீக்லி நாமினேஷனுமே வந்து இன்னைக்கு நடந்துருச்சு. ஸோ மக்களுடைய சப்போர்ட் யாருக்கு அதிகமா இருக்கோ அவங்க வின் இந்த வீக் சேவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம், நம்மளுக்கு வந்து ஃப்ரைடே அந்த மாதிரி பேசிஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிரும் யார் லீஸ்ட்ல இருக்காங்க அந்த மாதிரி.
ஓகே ஓகே, யாரு சேவ் ஆவாங்க, யாரு எலிமினேஷன் ஆவாங்க, உங்க கெஸ் படி என்னக்கா? யாரு கேம்குள்ள இருப்பா, லைக் யாரு வெளியே போவா?
எனக்கு சொல்ல முடியல.
ஆக்சுவலா ரவீந்திரன் சார் போனா நல்லா இருக்கும்னு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவருடைய ஹெல்த் கண்டிஷன் நான் வந்து லைவ்ல பார்க்க வரைக்கும் அவருக்கு ரொம்ப மூச்சு வாங்குது, அவரால் ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு வேர்க்குது, அவரால் தாங்க முடியல. ஸோ ஹெல்த் வைஸா பார்க்கணும் போது அவரு இல்லாம இருக்கிறதே கொஞ்சம் சேஃப் தான். ஸோ அவரு கிளம்புனா நல்லா இருக்கும்னு தோணுது. இந்த சைட்ல இப்படி யோசிச்சா மைண்ட் கேம் பயங்கரமா விளையாடுறாரு. இதுக்காகவே அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, ஆர்மிஸ் நிறைய வருவாங்க, ஃபேன்ஸ் நிறைய வருவாங்க. ஸோ அதனால இருந்து கேம் விளையாடட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தாட் இருக்கு. பட் கம்பேரிட்டிவ்லி வந்து பார்த்தா கொஞ்சம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா ரஞ்சித் அண்ணா தான். ஸோ மேபி அவர் போக வாய்ப்பு இருக்குமோ.
ஓகே, மேபி ரவீந்தர் சாரை இன்னும் கொஞ்சம் அவரு நிறைய மக்கள் இப்போ கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மேபி அவருக்கு கொஞ்சம் இந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும் இதுக்கப்புறம். மேபி ரஞ்சித் சார் போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன்க்கா. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலும் அதுதான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்க்கா எப்படிலாம் போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ நாளைக்கு தான், இன்னும் இப்போதான் ட்ரைலரே விட்டுருக்காங்க. ஸோ நாளைக்கு தான் அந்த மெயின் பிக்சரே, அந்த ரூல்ஸ் புக்கெல்லாம் நாளைக்கு தான் படிப்பாங்க. அது படிச்சதுக்கு அப்புறம் இன்னும் நம்ம எப்படி
ரூல்ஸ் புக் வந்ததுமே தீபாவளிக்கு முன்னாலே பட்டாசா வெடிக்க போகுது வீட்டுல, அது தெரிஞ்சிச்சு எனக்கு.
யா
நாளைக்கு காலையில இருந்து மங்களம் பாடின்னு தான் இருப்பாங்க, மணி அடிச்சுட்டு தான் இருப்பாங்க, பார்க்க தான் போறேன், பார்க்கலாம்.
வெயிட் பண்ணி பாப்போம்க்கா. தேங்க்யூக்கா, thank you so much. திரும்ப நாளை சந்திப்போம்.